அவைத் தலைவருக்கு வணக்கம் இந்த வக்ஸ் திருத்த சட்ட மசோதாவை முற்றாக நான் எதிர்க்கிறேன் இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கே எதிரானது தேச ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரானது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது ஆகவே இந்த சட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக எதிர்க்கிறேன் இந்த சட்ட மசோதா இஸ்லாமியர்களுக்கான சொத்துக்களை முற்றாக அபகரிப்பதற்கான ஒரு சதி முயற்சியாகவே தெரிகிறது இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களின் நலன்களுக்காக உருவாக்கி கொண்ட சொத்து இஸ்லாமியர்களால் நிர்வகிக்கப்படுவதுதான் நீதியாகும் ஆனால் அதற்கென உருவாக்கப்பட்டிருக்கிற நிர்வாக குழுவில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை வாரியத்தில் பதினோரு பேரில் ஏழு பேரையும் சென்ட்ரல் கவுன்சில் என்கிற அகில இந்தியாவிலான அவையில் இருபத்தி ரெண்டு பேரில் பனிரெண்டு பேரையும் நியமித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை இந்த சட்ட மசோதா வழங்குகிறது இது எந்த வகையிலான நீதியாக இருக்க முடியும் இஸ்லாமியர்கள் மீதான உங்கள் வெறுப்பு அரசியல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது இது ஒரு பாசிச தாக்குதலாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன ஏற்கனவே கொண்டு வந்தீர்கள் பாபர் மசூதியை இடித்தீர்கள் காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரை சிதைத்தீர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இது வலதுசாரி தாக்குதல் என்று சுட்டிக்காட்டி இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் மேலும் இஸ்லாமிய சமூகத்தினரின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் ஆகா தனி வக்பு வாரியம் என்றும் ஷியா முஸ்லிம்களுக்கு தனி வக்பு வாரியம் என்றும் போரோ முஸ்லிம்களுக்கு தனி வக்பு வாரியம் என்றும் நீங்கள் அறிவித்திருப்பது மிக மோசமான ஒரு பாசிச தாக்குதல் ஆகும் எப்படி இந்துக்களை சாதியின் பெயரால் பெருமிதம் பேசி அவர்களை கூறுபடுத்துகிறீர்களோ குறிப்பாக பட்டியல் சமூகத்து மக்களை தனித்தனி குழுக்களாக உடைத்திருக்கிறீர்களோ அதுபோல இஸ்லாமிய சமூகத்தையும் இன்றைக்கு போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக நான் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பௌத்தராக இருக்கிற அமைச்சரை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் ஜனநாயக கொடிவத்தை கையில் எடுக்கிறீர்கள் ஒற்றுமையை சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை கண்டிக்கத்தக்கது கோவிலில் அப்படித்தான் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக்கி வைத்திருக்கிறார்கள் அதை எடுக்க சொல்லி பிக்குகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த அரசு அதை கண்டும் வேடிக்கை பார்த்து வருகிறது இப்படி

பௌத்தர்களை சமணர்களை சீக்கியர்களை அச்சுறுத்துகிற வகையிலே இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனவே இது முற்றிலும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது மத நல்லிணக்கத்திற்கு எதிரானது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதனால் இந்த சட்ட மசோதாவை நான் மிக உண்மையாக எதிர்க்கிறேன் இதை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்